அமைதியான ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய நோய்வாய்ப்பட்ட நாய்க்குட்டி ஒவ்வொரு மாலையும் தேநீர் கடைக்கு அருகில் சுற்றித் திரிந்தது. மக்கள் அதை விரட்டினர். சிலர் கற்களை எறிந்தனர். அருண் என்ற ஒரே ஒரு பையன் மட்டும் பள்ளிக்குச் செல்வதற்கு முன்பு அதற்கு ஒரு அரை ரொட்டியை விட்டுச் சென்றான். அருண் அதை ஒருபோதும் செல்லமாகத் தட்டியதில்லை. அதனுடன் ஒருபோதும் பேசவில்லை. அவன் ஒவ்வொரு நாளும் அதே கல்லில் ரொட்டியை வைத்தான். நாய்க்குட்டி காத்திருந்தது. ஒவ்வொரு நாளும். ஒரு நாள் அருண் வரவில்லை. நாய்க்குட்டி காலையிலிருந்து இரவு வரை மழையில் கல்லின் அருகே காத்திருந்தது. மறுநாள் வேறொருவர் வந்தார், அவரது சகோதரி. சிவந்த கண்கள் மற்றும் கண்ணீர் வழிந்தபடி அவள் அருணின் ஒரு சிறிய புகைப்படத்தை கல்லின் அருகே வைத்தாள். தேர்வுகளுக்குப் பிறகு அவர் எப்போதும் உங்களை தத்தெடுக்க விரும்பினார் என்று அவள் கிசுகிசுத்தாள். கல்லின் அருகே ஒரு முழு ரொட்டியை வைத்தாள். நாய்க்குட்டி சாப்பிடவில்லை. அது அருணின் புகைப்படத்தில் தலையை சாய்த்து மணிக்கணக்கில் அசையவில்லை.